இன்றைக்கி 7 பாக்கெட்டு பிரட் அல்வா எப்படி செய்யலாம்னு வாங்க பார்க்கலாம் வீடியோக்குள்ளே. பிரட் அல்வா வந்து 7 பிரட் அல்வாவுக்கு வந்து 7 லிட்டர் தண்ணி, சர்க்கரை வந்து 7.5 கிலோ சர்க்கரை. ஏன்னா இது ப்ரெட்டு வந்து சின்ன ப்ரெட்டு. நம்ம பெரிய ப்ரெட்டாக இருந்தால் 1 கிலோ, ஒரு ப்ரெட்டுக்கு 1.5 கிலோ சர்க்கரை போடுவோம். இது சின்ன ப்ரெட்டுன்றதுனால 7.5 கிலோ சர்க்கரை போட்டிருக்கோம். நல்லா சர்க்கரை கொதிக்கும் போது ஒரு அரை லிட்ரு பால் இல்லை ஒரு 100 ml பால் ஊற்றுனீங்கன்னா சர்க்கரையில் இருக்கிற அழுக்கு மொத்தமே மேலே வந்துடும். நல்லா பாருங்கள். இப்போ நல்லா பால் ஊற்றிட்டு நல்லா கொதி கொட்டிங்கன்னா மேலே எப்படி வருது பாருங்கள், திரிஞ்சு மேலே வருது பாருங்கள். மொத்தமே சர்க்கரையில் இருக்கிற அழுக்கு தான் இது மொத்தமே. ஒரு ஜார்னி போட்டு மொத்தமாக எடுத்துடணும். இது எல்லாமே சர்க்கரையில் இருக்கிற அழுக்கு தான். நல்லா ஜீரோ வந்து நல்லா கொதி கொடுங்க. கொதிக்க கொதிக்க சர்க்கரையில் இருக்கிற அழுக்கு மொத்தமே வந்துடும். நல்லா கொதி கொடுங்க, அழுக்கு ஃபுல்லாக வந்துடும். வந்த உடனே பதத்தை பாருங்கள். நல்லா கையில் தொட்டு பார்த்தீங்கன்னா நல்லா பதம் வந்து அமுத்தி பார்த்தீங்கன்னா நல்லா குழ குழ குழன்னு கையில் ஒட்டும். ஒட்டினா ஜீரோ கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். 8 ப்ரெட்டுக்கு 1.5 கிலோ கோவா போடுறேன். இது வந்து ஜீரோவில் போட்டதுனால எல்லா ப்ரெட்டுக்கும் மிஸ்ஸிங் ஆகிடும். நம்ம ப்ரெட்டு மேலே போட்டோன்னா ஒரு ஒரு இடம் கட்டி கட்டியாக கட்டி கட்டியாக இருக்கும். இது வந்து எல்லாத்துக்குமே மிஸ்ஸிங் ஆகிடும். ஜீரோ இறக்கணுன்னா கடாயை சட்டி வச்சு கடாயில் எண்ணெய் ஊற்றுங்க. திட்டமாக எண்ணெய் ஊற்றுங்க. பிரெட் அல்வா நிறைய எண்ணெய் சீக்கிரம் திட்டமாக ஊற்றுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரிச்சு எடுங்க. மறுபடியும் இன்னொரு இது சொல்கிறேன். 7 ப்ரெட்டு, பாதாம் பருப்பு 1 லிட்டரு நெய், மில்க் மேடு 3, சாரப்பருப்பு 100 கிராம், முந்திரி 1 கிலோ. இதுதான் பிரெட் அல்வாவுக்கு ஐட்டமே. ப்ரெட்டை பொரிக்க ஆரம்பிக்கலாம் பாருங்கள். ப்ரெட்டு நல்லா பொரிக்கும் போது ரொம்ப தீஞ்ச அளவுக்கு எடுக்கக்கூடாது. மீடியமான பொன்னிறமாக வந்தோடனே ப்ரெட்டு நீங்கள் எடுக்க வேண்டியது தான். கலரி விட்டிங்கன்னா இந்த மாதிரி வரும் பொன்னிறமாக லைட்டாக. இந்த மாதிரி பொன்னிறமாக வரும்போது எடுத்துடுங்க. ரொம்ப தீஞ்சு விட்டிங்கன்னா ப்ரெட்டு வந்து கரியல்னு ஆகிடும். பொன்னிறமாக வரும்போது, மீடியமான பொன்னிறமாக இருக்கும்போது இறக்குங்க, நல்லாயிருக்கும்.
இந்த அளவுக்கு பொன்னிறமாக வரும்போது ப்ரெட்டை எடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ முந்திரி போடுங்க. முந்திரி போட்டு முந்திரியும் லைட்டான பொன்னிறம், ரொம்ப தீஞ்சதாக வேணால், லைட்டான பொன்னிறமாக எடுங்க. எண்ணெயில் போட்டு வறுத்து எடுத்தோன்னா முந்திரியோட டேஸ்ட்டே நல்லாயிருக்கும், மணமாக இருக்கும். முந்திரி வறுத்த உடனே ப்ரெட்டை வந்து ஜீரோவில் போட்டுடலாம். வாங்க, நம்ம இப்போ பொரிச்சு வச்ச ப்ரெட்டு எல்லாமே ஜீரோவில் போட்டு, அந்த ஜீரோவில் போட்டு நல்லா ப்ரெஷ் பண்ணிங்கன்னா நல்லா ஊறும். ப்ரெட்டை நல்லா அடுத்தது நெய் பாட்டில். நெய் வந்து ஒரு லிட்ரு கொடுங்க. நான் 1/2 லிட்ரு தான் கொடுக்குறேன். நெய் கொடுங்க, நல்லாயிருக்கும். நெய் கொடுத்தீங்கன்னாவே அருமையாக இருக்கும். சாரப்பருப்பு ஒரு 100 கிராம் போட்டுருங்க. மில்க் மேடு 2 டப்பா இப்போ கொடுத்துடலாம். ஒன்று வந்து மேலே. இப்போ மில்க் மேடு 2 டப்பா கொடுத்துட்டு மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணோன்னா நல்லா ஃபுல்லாக எல்லா ப்ரெட்டுக்கும் மில்க் மேடு போய் ஊறும். நெக்ஸ்ட்டு வந்து பாதாம் பருப்பு. பாதாம் பருப்பு வந்து மிக்சியில் போட்டு போடலாம், இல்லை கட் பண்ணி போடலாம். நான் வந்து முழுசாக போடுறேன். இல்லை 4 பேருக்கு தேட்டேன். இப்போ ஒரு அண்ணன் கரண்டியை வச்சு நல்லா மட்டம் பண்ணி விடுங்க. ஒரு 2 மணி நேரம் நல்லா ஊறிச்சுன்னா பிரட் அல்வா வந்து வேறு லெவலில் இருக்கும். இவ்வளோ தான் பிரட் அல்வாக்கு. பிடிச்சிருந்தால் ஒரு லைக், ஒரு கமெண்ட்ஸ்.